எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. லட்டூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் இருக்குது. இன்றைக்கி நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான லட்டு ரெசிபிஸ் தான் காட்ட போகிறேன். இது நீங்கள் எந்த ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்க்கு, ஃபெஸ்டிவல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் செய்யலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். முதல்ல கேழ்வரகு மாவு வறுக்கணும். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு கப் கேழ்வரகு மாவு போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு வறுக்கணும். நெக்ஸ்ட் முந்திரி பருப்பை வறுக்க போகிறேன். இதுக்கு தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருங்க. அடுத்தது வெல்லத்தை கரைக்க ஒரு சாஸ்பேனில் அரை கப் தண்ணி ஊற்றி நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் கரைஞ்சிருச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வெள்ளைப்பாகு ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததும் வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. லட்டு செய்யறதுக்கு வறுத்த கேழ்வரகு மாவு ஒரு பவுலுக்கு மாற்றி இதில் ஏலக்காய் தூள், வறுத்த முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். வெள்ளைப்பாகு கொஞ்சம் ஊற்றி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நெய்யோட அளவையும் வெள்ளைப்பாகோட அளவையும் உங்கள் விருப்பப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வெள்ளைப்பாகு ஊற்றிருக்கேன். எல்லாம் நல்லா திரண்டு வந்ததும் சின்ன லட்டுவாக உருட்டுங்க. அருமையான ஆரோக்கியமான கேழ்வரகு லட்டு ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் சர்க்கரையும் ஒரு நாலஞ்சு ஏலக்காவும் சேர்த்து நைஸாக பொடிச்சுக்கலாம். நல்ல ஏலக்காய் வாசனையோட ஸ்மூத்தான பவுடர் ஆயிடுச்சு. இந்த லட்டுக்கு சர்க்கரையாக சேர்க்காம அதை பொடிச்சு சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றி உடச்ச முந்திரியை கொஞ்சமாக போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் முந்திரியை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு பேனில் கால் கப் நெய் ஊற்றி ரெண்டு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். கடலை மாவு நெய்யில் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கடலை மாவு சேர்த்த உடனே ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லைனா மாவு சீக்கிரமாக அடிப்பிடிச்சிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கடலை மாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நல்ல மாவு வறுப்பட்டு வாசனை வருது. இதுதான் மாவு தேவையான அளவு வறுபட்டுடுச்சுங்கிறதுக்காக ஒரு இண்டிகேஷன். இந்த ஸ்டேஜில் இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா பிரட்டி விடுங்க. அஞ்சு நிமிஷம் இதே மாதிரி கிளறி விட்டு இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றி கிண்டுங்க. பார்த்தீங்களா எப்படி க்ரம்பிளான டெக்ஸ்டரில் மாவு வந்திருக்குன்னு. கரண்டியால் அதை நல்லா மசிச்ச மாதிரி கிண்டி விடுங்க. முதல்ல சேர்த்த கால் கப்புக்கு அப்புறம் ஒவ்வொரு டீஸ்பூனாக நாலு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நாலாவது ஸ்பூன் நெய் ஊற்றி மேலே ஒரு பத்து நிமிஷம் கிண்டுங்க. மாவு தானாகவே நல்லா திரண்டு வரும். இப்போது கரண்டியில் நல்லா அழுத்தி மசிச்சு கிண்டுங்க. ஸ்டோவை ஆஃப் பண்ணி வேறு பவுலுக்கு மாற்றி ஆற விடுங்க. அடுத்து மாவு கூட பொடிச்ச சர்க்கரையை சேருங்க. நான் ஒன்றரை கப் பொடிச்ச சர்க்கரை சேர்க்குறேன். மாவும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. மாவு கொஞ்சம் வார்மாக இருக்கிறப்பவே இதை செய்யுங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகி க்ரம்பிள் டெக்ஸ்டர் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து கலக்குங்க. உங்களுக்கு லட்டு ஷேப்புக்கு பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இப்போது வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். உருக்குற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. நெய் சேர்த்து பிசைய பிசைய தான் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும்.
இதுதான் கரெக்டான பதம். கொஞ்சமாக நெய் எடுத்து உள்ளங்கையில் தடவி கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு லேசாக லட்டு ஷேப்க்கு உருட்டுங்க. ஈஸியான டேஸ்டியான besan laddu ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு உங்கள் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு எடுத்து இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு துளி ஆரஞ்சு ஃபுட் கலர், கேசரி கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு ரொம்ப திக்காக கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சக்கரை பாகு செய்யறதுக்கு ஒரு சாஸ்பேனில் முக்கால் கப் தண்ணி ஊற்றி இதில் ஒரு கப் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை முழுசாக கரைஞ்சி கொதிக்கும் போது இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். சர்க்கரை பாகு நல்லா திக்கான உடனே ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. சர்க்கரை பாகை ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா ரொம்ப கட்டியாயிடும். அதனால கொஞ்சம் திக்கான உடனே ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடுங்க. சர்க்கரை பாகு பண்ண உடனே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதில் ஒரு துளி பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லைன்னா நீங்கள் அது இல்லாமல் கூட செய்யலாம். பச்சை கற்பூரம் ஸ்வீட் செய்யும்போது நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டால் கிடைக்கும். இப்போ பூந்தி செய்யறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடான உடனே ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. கரைச்ச மாவை ஜல்லி கரண்டி மேலே போட்டு லேசாக அது தேய்க்கணும். கரண்டி கீழே பார்த்தீங்கன்னா மாவு சின்ன சின்ன முத்தா எண்ணெயில் விழும். பூந்தியை நல்லா பொரிச்ச உடனே எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக வச்சிருங்க. லட்டுக்கு பூந்தி செய்யும் போது ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப மொறுமொறாவும் இருக்கக்கூடாது. எண்ணெயில் போட்டு பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க, ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். பூந்தி எல்லாம் பொரிச்ச உடனே எடுத்து சக்கரை பாகில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சக்கரை பாகில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வறுத்த திராட்சையும் முந்திரியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டு லேசாக கையில் பிசைஞ்சு லட்டு பிடிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். அருமையான மணமான boondi laddu தயாராக இருக்கு.
கண்டென்ஸ்ட் மில்க் தேங்காய் லட்டு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. முதல்ல நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கலர் மாறினதும் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் ரெண்டு கப் போடுங்க. நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காயை ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தேங்காய் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. தேங்காயோட வாசனையும் நல்லா வருது. தேங்காயில் இருக்கிற ஈரமெல்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது முக்கால் கப் கண்டென்ஸ்ட் மில்க் ஊற்றுங்க. கண்டென்ஸ்ட் மில்க் வேண்டான்னா நீங்கள் பாலும் சர்க்கரையும் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். லட்டுவை பண்ணி முடிக்கிற வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற தேங்காயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ஸ்ட் மில்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தேங்காய் மிக்ஸ்சர் நல்லா திரண்டு வந்துட்டு இருக்கு. இப்போது இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏலக்காய் பொடி சேர்த்ததும் தேங்காய் மிக்ஸ்சர் ரொம்பவே சூப்பராக வாசனையாக இருக்குது. தேங்காய் மிக்ஸ்சர் நல்லா திரண்டு வந்துட்டுருக்கு. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி லட்டு பண்ணுறதுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸ்சரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ரூம் டெம்பரேச்சரில் வர வரைக்கும் நல்லா ஆற விடுங்க. கொஞ்சமாக நெய் எடுத்து உள்ளங்கையில் தடவுங்க. அப்போ லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் மிக்ஸ்சர் எடுத்து சின்ன சின்ன லட்டுவாக உருட்டி வைங்க. வெல்லம் வச்ச தேங்காய் லட்டு பண்ணுறதுக்கு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கால் கப் தண்ணி ஊற்றுங்க. ஒன்றரை கப் பொடி பண்ண வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வெல்லம் முழுசாக கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வெல்லம் முழுசாக கரைஞ்சதும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. கொஞ்சமாக நறுக்கின முந்திரி பருப்பு போடுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு கப் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காயை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு தேங்காயில் இருக்கிற ஈரம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தேங்காயில் இருக்கிற ஈரமெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டுறதுனால வெல்லத்தில் இருக்கிற தூசியெல்லாம் ஃபில்டர் ஆகிடும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் மிக்சர் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். தேங்காயும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் திரண்டு வர வரைக்கும் வேக விடுங்க. பாருங்கள் எப்படி திரண்டு வந்துட்டுருக்குன்னு. இந்த மாதிரி திரண்டு வரணும். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் நல்லா ஆற விடுங்க. அடுத்து கொஞ்சம் நெய் எடுத்து உள்ளங்கையில் இந்த மாதிரி தடவுங்க. அப்போ தேங்காய் லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாலு அருமையான நல்ல வித்தியாசமான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய லட்டூஸ் பார்த்தீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.